அது இது சம்பந்தமா பால் விவசாயிகள் பெருமளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம சைட்ல இருந்து அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியுமா? இல்ல விவசாயிகள் போயிட்டாங்க அது உங்களோட தப்பு அப்படின்ற மாதிரி நம்ம அதை கழட்டி விட்டுருமா?
இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக நான் விவசாய பெருங்குடி மக்களை கேட்டுக்கொள்வதெல்லாம், அவர்கள் வந்து அந்த பாலை வந்து ஆவினுக்கு வழங்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. இப்போ நீங்கள் வந்து அதனால் நாங்கள் வந்து மில்க் ஹேண்ட்லிங் கெப்பாசிட்டி வந்து 70 லட்சமாக உயர்த்துவதற்கான தீவிர பணிகள் நடைபெற்று வருகிறது. அவங்க அந்த பால் நம்மகிட்ட கொள்முதல் தந்தாங்கன்னா நம்ம அதற்கான உரிய விலை. இப்போ சாதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தனியார் நிறுவனங்கள் இல்லை சின்ன சின்ன அமைப்புகள் வந்து பால் வாங்குவது விவசாய பெருங்குடி மக்களுக்கு ஒரு முறையான குறைந்தபட்ச ஆதார விலையை எல்லா சீசன்லையும் வழங்காது. ஆவின் மட்டும்தான் ஆண்டு முழுவதும் ஒரே விலையை கொடுக்கக்கூடிய ஒரே அமைப்பு. அது ஒரு மிகப்பெரிய பலமாக நான் பார்க்கின்றேன்.
பட் இப்போ அந்த அமுல் நிறுவனம் இன்னும் அது அடுத்தடுத்து வளருக்கான ஒரு சூழல் இருக்கு. ஏற்கனவே நம்ம கடிதம் எழுதியிருக்கோம். அப்படின்னு அவங்க யூனிட்டை எக்ஸ்பேண்ட் பண்ண ஒரு திட்டம்லாம் வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. நம்ம அதை எப்படி இருக்கிறோம்?
இப்போ நம்ம வந்து அதை விடவும் நிறைய திட்டங்கள் வச்சுருக்கோம். இப்போ நான் தான் அவங்கள்ட்ட இப்போ சொன்னோம், நம்ம இப்போ சொல்லக்கூடிய இந்த கால்நடை புதிதாக கால்நடை வளர்ப்புக்கேற்ற ஒரு உகந்த சூழலை வந்து தமிழ்நாட்டில் உருவாக்கி கொடுப்பது. கிராமப்புறங்களை பார்த்தீங்கன்னா நிறைய படித்த இளைஞர்கள் கூட அவங்க வந்து ஒரு சுய தொழிலாக இதை செய்ய முன் வருகின்றார்கள். இப்போ நம்ம விலை உயர்வு கொடுத்திருக்கிறது, அதே போன்ற ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் கொடுத்திருப்பது, இவையெல்லாம் நிர்வாக சீர்திருத்தங்கள், இவையெல்லாம் சேர்ந்து வந்து அவங்களுக்கு ஒரு முறையான விலை வந்து லாபம் கிடைக்கிறது. இப்போ கூட நான் ஒரு சில மாவட்டங்களுக்கு சென்று வந்து அங்கே விவசாய பெருங்குடி மக்கள் முன்னால் இருந்ததுக்கும் இப்போதுக்குடைய வேறுபாடை பற்றி மிக தெளிவாக இடத்தில் கூறினார்கள். அதே போன்று அவங்களுக்கு முக்கிய தேவை வந்து விவசாயிகளுக்கு பாலுக்கேற்ற ஒரு விலை, ரெண்டாவது அவங்களுக்கு வந்து தரமான ஃபீடு, அதுவும் நம்ம பண்ணிட்டோம். மருத்துவ சேவைகள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு முதல் நம்ம 85% வந்து இன்சூரன்ஸ் ஸ்கீம் கொடுக்கும். இது வந்து ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக பார்க்கலாம். 85% இன்சூரன்ஸ் ஸ்கீம் ஒன்று நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ இந்த ஸ்கீமில் கூட நிறைய கால்நடைகளை சேர்க்கை இருக்கின்றன. விவசாயினுடைய பங்களிப்பு ஒரு சொற்ப அமௌண்ட்டு தான் வரும், சொற்ப தொகை தான் வரும். அப்படி வரச்ச பற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தனியார் இன்சூரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 ரூபா செலவில் உள்ள மாடுக்கு ஒரு 2,500 ரூபா ப்ரீமியம் வருஷத்துக்கு வரும். நம்ம என்ன சொல்லுவோம்னா 85% வந்து ப்ரீமியம் தொகை வந்து அவங்களுக்கு மானியமாக வழங்கப்படுகிறது. அப்படி வரச்சமயத்தில் ஒரு விவசாயி ஆவின் பால் தரக்கூடிய பட்சத்தில் அவர்களுக்கு நிச்சயமாக இந்த எல்லா சலுகையும் கிடைக்கும். கடன் உதவி கிடைக்கும், பல்வேறு திட்டங்களின் மூலமாக மானியம் கிடைக்கும், இன்சூரன்ஸ் இந்த அளவுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு கேட்டில் ஃபீடு வந்து நல்ல தரமான கேட்டில் ஃபீடு வந்து மிக சந்தையில் இருக்கக்கூடிய குறைந்த விலை நம்ம தான் நாங்கள் வந்து தரத்தை இப்போ உத்தரவாதப்படுத்தியிருக்கோம்.
வருடம் முழுவதும் ஒரே சீரான விலை கிடைக்கும். பால் தந்து 10 நாளில் அவங்களுக்கு பணம் பட்டுவாடா செய்வோம். அது மட்டும் இது அரசு நிறுவனம் ஆகையால் அவங்களுக்கு பணத்தை பற்றி கூட பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனவே இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பால் உற்பத்தியாளர்கள் அவர்கள் தேர்வு செய்யக்கூடிய அமைப்பாக நம்முடைய பால்வளத்துறை இருக்கிறது.
எந்த இடத்துல சார் நம்ம இடைவெளி விட்டோம்? எந்த இடைவெளியை அமுல் வந்து நிரப்பிட்டு இப்ப நம்ம திரும்பவும் நம்ம மக்கள்கிட்டயே நீங்க ஆவினுக்கு கொடுங்க பால்னு கேட்கிற அளவுக்கு நம்ம ஏன் தள்ளப்பட்டிருக்கோம்? எந்த இடத்துல நம்ம அந்த கேப்பை கொடுத்தோம் அமுல் உள்ள வந்திருக்கு?
தம்பி, இது வந்து ஒரு தவறான அபிப்பிராயம்னு என்னுடைய கருத்து. எப்படின்னா, நீங்கள் குளோபலைசேஷனுக்கு பிறகு, உலகமயமாக்கலுக்கு பிறகு சந்தை வந்து ஓப்பன் மார்க்கெட் தான். அது பாலாக இருக்கட்டும், ஒரு பெட்ரோலியமாக இருக்கட்டும், குண்டூசியாக இருக்கட்டும். இப்போ நீங்கள் சைனா பொருட்கள் வந்து தமிழ்நாட்டிலேயோ அல்லது இந்தியாவிலையோ அந்த அளவிற்கு நமக்கு கிடைக்குது. ஏன்னா அது உலகமயமாக்கல் தான் அதுக்கு காரணம். அதே போன்று இன்றைக்கி சந்தையில் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் வந்துருக்கு. நிறைய கம்பெனிஸ், அமுல் மட்டும் இல்லை, அமுலோட எவ்வளோ பெரிய பிளேயர் ஹட்சன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மில்கி மிஸ்ட் இருக்குது, டோல்டா இருக்குது, எக்கச்சக்கம் கம்பெனிகள் இருக்குது, சின்ன சின்ன கம்பெனிஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அந்த உலகமயமாக்கலினுடைய விளைவுனால இன்னைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய விளைவே தவிர எங்கேயும் கோட்டை விட்டதில்லை. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சவாலான சூழ்நிலையில் அடுத்த நிலைக்கு இதை எடுத்து செல்வது எப்படி என்ற எண்ணத்தோட வேலை செய்துட்டு இருக்கோம். ரெண்டாவது, ஆவினை பொறுத்தவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாப நோக்கில் செயல்படலை. அதை நம்ம நீங்கள் தயவு செய்து நம்முடைய தம்பிமார்கள் மிக தெளிவாக கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா நம்ம இப்போ வந்து நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு கூட அவருடைய உதவியோடு 6 ரூபாய் விலையை உயர்த்தினாலும் நம்ம வந்து என்ன கொள்முதல் விலையை உயர்த்தினாலும் விற்பனை விலையை வந்து அதிகரிக்கலை. அதனால மற்ற கார்பரேட் கம்பெனிஸ் ஸ்டைலில் ஃபங்க்ஷன் பண்ணவங்களும் நம்முடைய ஸ்டைலில் ஃபங்க்ஷன் பண்ணவங்க மாற்றங்கள் இருக்குது. நீங்கள் உதாரணம் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து விவசாய பெருங்குடி மக்கள் ஒரு புறத்தில் இது சார்ந்த கூட்டுறவு சங்கங்களும் அதனுடைய செயல்பாடுகளும் அதில் இருக்கக்கூடிய இந்த நிர்வாகிகள், பணியாளர்கள் போன்றவர்கள் இப்படி ஒரு பெரிய கூட்டத்துக்கு பங்களிக்கக்கூடிய அதில் ஆவின் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அவங்களுக்கு இருக்கக்கூடிய மற்ற நிறுவனங்களோடு போட்டி போடுவதில் கல காலங்களில் சில சிரமங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இன்றைக்கு அந்த சிரமங்களை நம்ம அறிந்து அவற்றெல்லாம் சரி செய்து நம்மவும் ஒரு முழு வீச்சில் வந்து நம்ம போனோம்ல முறையில் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மிகுந்த பலனை நமக்கு தந்திருக்கிறது.
இல்ல, ஆவின்ட்ட இருந்து பாடம் கற்று போன நந்தினி கிட்டத்தட்ட 1 கோடி லிட்டர் கிட்ட கொள்முதல் செய்யறாங்க. பல விளையாட்டு போட்டிகளுக்கு ஸ்பான்சர் செய்யக்கூடிய அளவுக்கு வளர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பால் முகவர்கள் சங்கம்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்படியே இதே நிலை தொடர்ந்தால் அமுலால் ஆவின் நிறுவனம் மூடக்கூடிய அளவிற்கு தள்ளப்படும் அப்படின்றாங்க. இது தமிழக மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாகவும் இருக்கு அவங்களோட செய்தியாளர் சந்திப்பு.
இது வந்து
மறுபுறத்துல எது இதுல உண்மை? ஆவின் உண்மையாவே கீழே நோக்கி போயிட்டு இருக்கா இல்ல மேல் நோக்கி போயிட்டு இருக்கா? கூட்டுறவு சங்கங்கள் வளர்ச்சி பெற்றிருக்கா இல்ல குறைஞ்சிருக்கா கடந்த அதிமுக ஆட்சியிலும் திமுக ஆட்சியிலும்?
தம்பி, இது முழுக்க முழுக்க பொய் என்பதற்கு வேற எந்த சான்று வேண்டாம். நான் முதல் முறையாக உங்களை ப்ரெஸ்ஸில் மீட் பண்ண சமயத்தில் நமக்கு இருந்த பால் வந்து சுமார் 26 லட்சத்தி சம்திங், 27 லட்சத்துக்கும் குறைவானது. இன்றைக்கு வந்து 36 லட்சம் பாலோட நான் உங்கள்கிட்ட பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி கொண்டிருக்கின்றேன். எனவே இந்த அளவுக்கு பால் உயர்ந்திருக்குன்னா நிறுவனம் வளர்ந்துருக்கிற சந்தேகமே இல்லை. அது மாதிரி விற்பனை நமக்கு அதிகப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் 36 லட்சம் லிட்டர் பாலை வாங்கி எங்கே கொண்டு விட முடியும்? நாங்கள் விற்பனை செய்தாகணும். உபப்பொருட்கள் தயாரிப்போம், மீதியை வந்து விற்பனை செய்தாகணும். அந்த விற்பனையும் நம்ம சைமல்டேனியஸாக உயர்ந்திருக்கு. எனவே ஆவின் நிறுவனம் வந்து இப்போ மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டில் வந்து எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அதை நான் பலமுறை தெளிவுபடுத்தியிருக்கேன். இதை வந்து ஹைட் அண்ட் சீக்கிரம் பண்ண முடியாது. இன்றைக்கி பாலை வாங்கணும், இன்றைக்கி பாலை விற்கணும். மிஞ்சி மிஞ்சி போனால் 2 நாள் வச்சிருக்க முடியும், அவ்வளோதான். இதை வந்து லட்சக்கணக்கில் லிட்டர் பாலை வாங்கிட்டு இங்கே எங்கும் மறைச்செல்லாம் வச்சிருக்க முடியாது.
இல்ல, அமுலால ஆவினுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை இல்லையா?
இந்த 100% இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னும் இதனுடைய வளர்ச்சி வந்து மிகப்பெரிய, இந்த ஆண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்கும். நாங்கள் வந்து எப்படி வந்து மற்ற நிறுவனங்கள் இருக்கிறதோ அதை விடவும் மேலாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்கின்ற பாலை முழுமையாக நாம் கொள்முதல் செய்வதற்கான ஒரு வியூகத்தை வகுத்து வருகின்றோம். அப்படின்னா நம்மகிட்ட யாருக்காவது பால் வேணும்னா அவங்க நம்ம மூலமாக தான் வாங்க முடியும். அவங்க வந்து நேரடியாக வாங்குவதை விட இதில் வந்து என்ன பயன்னா விவசாய பெருங்குடி மக்களுக்கு பயன் இருக்கிறது. விவசாயம் நம்மள்கிட்ட நேராக வாங்குச்சுமே அவனுக்கு நியாயமான விலை கிடைக்குது, தரத்துக்கேற்ற விலை கிடைக்குது, பணப்பட்டுவாடா உடனே நடக்குது. நான் சொன்ன இதர திட்டங்கள் எல்லாம் அவங்க வந்து தங்களை கவர் பண்ண முடியும். ஏன்னா தனியாருக்கு இனி பால் கொடுப்பதை விட அவங்க எங்களுக்கு பால் தர்றது உகந்ததாக இருக்கும். நம்மகிட்ட அப்படி எக்ஸஸ் பால் வந்துன்னா நம்ம அந்த பாலை யாருக்கு விற்பனை செய்ய வேண்டுமோ அந்த ஒரு முடிவுக்கு நம்ம எடுக்கக்கூடிய நிலைமைக்கு நம்ம வளர்ந்துருக்கோம். ஏன்னா நம்மளுடைய தேவைக்கு ஏற்ற பால் நமக்கு இன்றைக்கு கணிசமாக கிடைக்கக்கூடிய நிலைமைக்கு நம்ம வந்திருக்கோம். வருகின்ற காலகட்டங்களில் இன்னும் அது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதை இன்னும் அதிகரிப்பதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டுட்டு இருக்கோம். அப்படி வரச்சுமே இது ஒட்டுமொத்தமாக வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆவின்னா மொத்த விவசாய பெருங்குடி மக்களுடைய பாலையும் வாங்குகின்ற ஒரு நிலைமைக்கு எதிராக நாம் இந்த அமைப்பை எடுத்து செல்ல முடியும்.
சார், கடந்த 2 நாட்களாக நீங்கள் ரிவ்யூ மீட்டிங் நடத்துனீங்க, நேற்றும் முந்தா நேற்றும். இதில் பால் தொடர்பாக சொன்னீங்க, பால் பொருட்கள் இந்த பொலியோலுக்கு பொருட்களுக்கு வந்து ஐஸ்கிரீம் மொத்த விற்பனையாளர்களை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு திட்டம் வச்சிருக்கேன்னு சொன்னீங்க. அதே மாதிரி இப்போ தீபாவளி வரப்போ தீபாவளி 4 மாதம் தான் இருக்குது. இது தொடர்பாக அதிகாரிகளுக்கு என்னென்ன அறிவுறுத்தல் வழங்கியிருக்காங்க, மித்த இதெல்லாம் இருக்கலாம்.
ஆமாம், இப்போ தமிழ் நீங்கள் பார்த்தீங்கன்னா பால் உபப்பொருட்கள் வந்து நம்ம வளரும் நாடுகளில் நிறைய பேர் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சீஸ், பட்டர் இதெல்லாம் வந்து நம்ம சின்ன வயசுல எல்லாம் கிராமங்களில் யாருக்கும் நமக்கு தெரியாது. ஆனால் இப்போ அது வந்து எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கான பொருட்களாக மாறிட்டு இருக்குது. அப்புறம் ஐஸ்கிரீம்ஸ் அதே மாதிரி. இப்போ ஆவியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் வந்து ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் பெருசாக இல்லை. இப்போ நம்ம பொறுப்பெடுத்து அந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். அப்போ ஒவ்வொரு பொருளும் எந்த தரத்தில் எப்படி உற்பத்தி செய்ய வேண்டும் என்று அதை தரக்கட்டுப்பாடு அலுவலர்களுக்கு முறையான பயிற்சியை நம்ம கொடுத்துருக்கோம். இது ரெண்டும் கொடுத்தனால பார்த்தீங்கன்னா இப்போ தரத்தில் வந்து எனக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல. ஒரே தரம் மெயின். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இல்லைன்னா ஒரு நாள் ஐஸ்கிரீம் நல்லா இருக்குது, அடுத்த நாள் ஐஸ்கிரீம் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்துட்டு ரெண்டா நாங்கள் வந்து திரும்பவும் ஒரு மீளாய்வுக்கு உட்படுத்தியிருக்கோம். எந்தெந்த பொருட்களை வந்து இன்னும் நம்ம மெருகூட்டலாம்.
எது எது சந்தையில் டிமாண்ட் என்ன இன்க்ரீஸ் பண்ண முடியும், இதை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி எந்தெந்த தரத்தில் உள்ள பால் பொருட்கள் வந்து அதிக விற்பனையில் இருக்குது மற்ற அமைப்புகளால், அதை நம்ம எப்படி நம்ம அந்த இடத்த நிரப்ப முடியும் இவ்வளோ பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் சொல்லும் முகவர்கள் வந்து கூட்டுவதற்கான பணிகள் மேற்கொண்டிருக்கிறோம். இப்போ சென்னையில் கூட கொஞ்சம் இளைஞர்கள் வந்து புதிய முகவர்களாக கேட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். அவங்க நல்லா ஆர்வமாக அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் எங்கே வேணாலும் ஆவின் முகவர்கள் வந்து நம்ம அவர்களை ஊக்குவிக்க தயாராக இருக்கின்றோம். இப்போ அவங்களும் சில கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு இந்த ப்ராஃபிட் ரேஷியோ வந்து கொஞ்சம் அதிகப்படுத்த வேண்டும் என்று அதையும் நாங்கள் பரிசீலனை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். நேற்றை கூட
ஆவின் நிறுவனத்தோட பேரை வந்து கெடுக்கிறதுக்காகவே குஜராத் நிறுவனங்கள் ஒரு சில பேர் இங்க வந்து கால் ஊன்றணுக்காகவே அரசியலாக்கப்படுகிறது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதாவது நீங்கள் வந்து அதாவது இந்த கிடைக்கிய கல் எடுத்து எரியது மாதிரி சிலர் வந்து என்னென்னா எந்த அடிப்படையும் இல்லாமல் சில விஷயங்களை நீங்கள் பேசுறாங்க. உங்களுக்கு தெரியும் அந்த பேச்சு இப்போ வந்து கீழே போயிட்டுது. ஏன் கீழே போச்சுன்னா அதில் உண்மை இல்லாத காரணத்தினால தான் போச்சு. ஒரு உதாரணமாக நாங்கள் டிலைட் பால் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அப்போ நான் திரும்ப திரும்ப சொன்னேன், அதான் டிலைட் பால் இன்ட்ரடியூஸ் பண்ணுற நோக்கமே எந்த ஒரு பால் நிறுவனமும் தமிழ்நாட்டிலேயோ இந்திய அளவுலையோ உலக அளவிலையோ இருக்குன்னா கூடுதலான கொழுப்பும் கூடுதலான புரதச்சத்தம் இருக்கிறன்னா அது வந்து கூடுதலாக சேர்க்கப்பட்டதுதான். அப்போது நம்ம எதுவுமே சேர்க்காம விவசாய பெருங்குடி மக்கள்கிட்ட கொள்முதல் செய்யக்கூடிய பாலை அப்படியே நம்ம கொடுக்க மாதிரி ஒரு தரத்தில் பால் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அந்த நோக்கத்தின் அடிப்படை தான் டிலைட் பால் நம்ம கொடுத்தோம். அந்த டிலைட் பால் கொடுத்தோம், அது நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. ஆனால் முதல்ல எவ்வளவோ அதுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை சொன்னாங்க. இப்போ அது வந்து அது கூடுதல் சேர்க்கை இல்லாத பால் என்ற தெரிஞ்ச பிறகு நிறைய பேர் அதை வாங்க தொடங்கியிருக்காங்க. நான் பேர் சொல்ல விரும்பலை. இதை பற்றி மிக மிக விமர்சனம் பேசிய ஒரு நபர் அண்மையில் என்னை சந்திச்சார் தற்செயலாக. அப்போ அவர்கிட்ட இதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அப்போ அவரே ஒத்துக்கிட்டார், இது எனக்கு கிடைச்ச ஒரு ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன், நான் அதை வச்சு பேசினேன். அப்போ நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்னா, இப்போ இது வந்து ஒரு பொதுத்துறை நிறுவனம், நான் விவசாய பெருங்குடி மக்கள் வாழ்வாதாரம் சார்ந்த விஷயம், அது மட்டுமில்லை இருக்கக்கூடிய முகவர்கள் இருக்கக்கூடிய பணியாளர்கள் சார்ந்த வாழ்க்கை சார்ந்த பிரச்சனை, நம்முடைய ஸ்டேட்டினுடைய ஜிடிபி சார்ந்த பிரச்சனை. யாருக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் அவங்க எங்கள்கிட்ட கேட்கலாம். நாங்கள் வந்து அதுக்கு பதில் சொல்லாமலோ தப்பியோ போனால் அவங்க வந்து கொடுக்கலாம். அப்போ அவங்க தெரியாமல் வந்து கொழுப்பை எடுத்துட்டாங்க, கொழுப்பை குறைச்சிட்டாங்க, கொழுப்பை கூட்டிட்டாங்க, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒரு திட்டமிட்டு ஒரு அரசியலுக்காக பேசக்கூடிய ஒரு உள்நோக்கம் கொண்ட பேச்சு தானே தவிர அது எந்த விதமான உண்மை இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை.
இப்ப தனியார்கிட்ட இருந்து ஆவின் சற்று கொள்முதல் விலையை உயர்த்தி கொடுக்கும் பொழுது அந்த தனியார் நிறுவனத்தை நோக்கி இந்த பால் விவசாயிகள் போறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்துல ஏதேனும் கொள்முதல் விலையை 50 பைசாவோ இல்லை 1 ரூபாயோ ஏத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா? அப்படி ஏதாவது திட்டங்கள் ஏதாவது இருக்கா நம்ம கிட்ட?
தமிழ் இந்த ஆவினை பொறுத்தவரை நம்ம லாப நோக்கமே இல்லை. அதனால மேக்சிமம் ப்ரொக்யூர்மெண்ட் காஸ்ட் வந்து
இல்ல தனியார்கிட்ட தடுக்கிறது.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மகிட்ட வந்துட்டு இருக்காங்க. இது ரீட்டைன் ஆகணும். இது என்ன வந்து நான் போகாது. ஏன்னா இப்போ வந்து ஆவின்லேருந்து என்ன கிடைக்கும்னு விவசாயிகள் கேட்ட காலம் மாறி ஆவின்லேருந்து இன்னென்ன கிடைக்கும், இன்சூரன்ஸ் கிடைக்கும், லோன் கிடைக்கும், சப்சிடி கிடைக்கும், நல்ல ஃபீடு கிடைக்கும், கால்நடை பராமரிப்பு முறையாக கிடைக்கும் சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம நிறைய விஷயத்த இப்போ கொண்டு வந்திருக்கோம். அது இன்னும் நம்ம அதிகப்படுத்த இருக்கோம். அப்படி வர சமயத்தில் டெலிவரபிள்ஸ் இருந்துன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க நம்மகிட்ட ரீட்டைன் ஆவாங்க. இதுதான் நம்முடைய மாண்பு முதல்வருடைய அறிவுறுத்தலின்படி நான் செய்து கொண்டிருக்கக்கூடிய பணி. நம்மகிட்ட என்ன டெலிவர் பண்ண இருக்குது, அதனால வந்து அது கண்டிப்பாக அது போகாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ கூட்டுறவு சங்க பணியாளர்கள் அவர்களுக்கு சம்பள உயர்வு, அவங்க பல்வேறு விஷயங்கள்ல ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அதில் அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இல்லாமல் இருந்தது. இப்போ நம்ம சம்பள உயர்வுக்கான அனைத்து வேலைகளும் முடிவடைஞ்சிட்டு இப்போ நம்ம அதை அறிவிக்க போகிறோம். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இப்போ வந்து லோனில் கமிஷன்ஸ் கொடுக்கும், ஃபீல்டு சேல் பண்ண கமிஷன்ஸ் கொடுக்க தொடங்கியிருக்கோம். நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. அதுமாதிரி எல்லா கூட்டுறவு சங்கங்களையும் ஹோல்சேல் டீலராக ஆக்கி அவங்களுக்கு நாங்கள் ப்ராடக்ட்ஸ் வந்து கொடுக்கோம். அதில் நான் அன்றைக்கி அசம்பிளியில் கூட பேசினேன். அதுலேயே 2 மாதத்தில் வந்து 1.25 கோடி ரூபாய் பக்கத்தில் சேல் பண்ணியிருந்தாங்க. அதில் அவங்களுக்கு அதுக்கான கமிஷன்ஸ் கிடைக்கும். ஸோ இதனுடைய நோக்கம் என்னென்னா, நம்முடைய பிரதம பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள் வந்து பொருளாதாரத்தில் ஒரு நிலைத்த தன்மை, எக்கனாமிக்கலி வயபிள் சொசைட்டிஸ் என்கின்ற தன்மையை உருவாக்குவதுதான் இதனுடைய நோக்கம். இந்த ஆண்டு நான் நிச்சயமாக நம்புகின்றேன், ஆல்மோஸ்ட் எல்லா கூட்டுறவு சங்கங்களும் ஒரு அவங்க செயல்படக்கூடிய அளவுக்கு, தனித்து செயல்படக்கூடிய அளவுக்கு, லாபத்தோடு செயல்படக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்து விடலாம் என்பது என்னுடைய உறுதியான நம்பிக்கை. அவங்க ஒத்துழைச்சாங்கன்னா கண்டிப்பாக நம்ம அதை உருவாக்க முடியும். அந்த ஒத்துழைப்புக்கு தான் அவங்களை திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்கேன். அவர்களுக்கும் பல்வேறு பயிற்சிகளும் நாங்கள் வழங்க இருக்கின்றோம். இப்போ நான் ஒட்டுமொத்தமாக கேட்டுக்கொள்வது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள், அதே போன்று விளிம்பு நிலை மக்கள், வேலை இல்லாத இளைஞர்கள் போன்றவர்களெல்லாம் அவர்களுக்கு ஃபியூச்சர் ஒரு சுய வேலை வாய்ப்பாக இந்த கால்நடைகள் வளர்ப்பதை சிறு பண்ணைகள் போன்ற பற்றி பண்ணுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா உலக சந்தையில் இதை மார்க்கெட் பண்ணுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அந்த வாய்ப்பை அவங்க பயன்படுத்திக் கொள்ளணும். அப்படி பயன்படுத்திக் கொள்ளுகின்ற நேரத்தில் நிச்சயமாக நாங்கள் மற்ற உதவிகள், அதை நான் ஏற்கனவே பேசிய பண்டு, எந்த இனம் வச்சா சரியாக இருக்கும், அந்த இனம் எங்கே கிடைக்கும், அதே போன்று அவர்கள் எப்படி கால்நடை பராமரிக்க வேண்டும், அதை வாங்குவதற்கு கடன் உதவி எப்படி, அதற்கு அவர்கள் மானியங்கள் என்னென்ன இருக்கிறது, இப்படி அதுக்கு உணவு எப்படி கொடுக்கணும், இப்படி பல விஷயங்கள் நம்ம வந்து அவங்களுக்கு டெலிவர் பண்ணியிருக்கோம். காப்பீடு, விவசாயிக்கும் காப்பீடு வழங்கும், அந்த கால்நடைகளுக்கும் காப்பீடு வழங்கும். ஸோ இதில் மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. எனவே அவர்கள் முன்வர வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. அதுவே இப்போது இருக்கக்கூடிய பால் உற்பத்தியாளர்கள் அவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பாலுக்கு தரமான விலை, நியாயமான ஒரு விலை, அந்த கரெக்ட் டைமில் பணப்பட்டுவாடா போன்றவை கிடைப்பதற்கு இந்த திட்டங்கள் மூலம் பயன்பெறுவதற்கும் அவங்க எங்கள் கூட பால் தந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இதெல்லாம் செய்யறப்ப 40 லட்சம் லிட்டர்.
அதான்
நம்ம எட்டிடுவோமா சார் இந்த ஆண்டு இறுதிக்குள்ள?
கண்டிப்பாக நிச்சயமாக கட்டிடுவோம்.
சொல்லிடுங்க சார், 40 லட்சம்.
அதில் வந்து எந்த சந்தேகமும் இல்லை. 40 லட்சம் லிட்டருக்கு மேல் இந்த ஆண்டுக்குள்ளே நம்ம வந்து எட்டி விடுவோம். ஏன்னா நம்ம சென்ற ஆண்டு வச்ச இலக்கு அடைந்தோம். இந்த ஆண்டு நம்ம கண்டிப்பாக அதை தாண்டி போயிடுவோம். 40 லட்சத்தை நிச்சயமாக தாண்டி செல்வோம்.
Okay, thank you
இந்த பிரிண்ட் மீடியாவுக்கு இது தரலாம், லேசாக ப்ரிப்பேர் பண்ணிடுது.
sir.
எல்லாருக்கும் ஒரு காப்பி தரலான்னு நினைக்கிறேன்.
ஓ.
ஒரு நிமிஷம் கூப்பிடுறேன்.
ஃபோட்டோ எடுக்கலாம். காப்பி இருக்குப்பா, காப்பி தானே, காப்பி தானே. ஃபோட்டோ எடுக்க வேண்டிய ஃபோட்டோ எடுங்க.
எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து நீங்க சொன்ன மாதிரி ஓப்பன் பிளேயர்ல அவங்க காம்பீட்லாம் பண்ண முடியாது. அவங்க இது ஒரு பெரிய மார்க்கெட் இது, அவங்களால அவ்வளோ.